முன்னே பேர் சொல்லி அழைத்து வேறு பிரித்து இந்த உலகத்தின் தீர்க்கதரிசியாக ஆண்டவரே இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்குள் நடத்துகிற தேவ மனுஷனாக இந்த நாளிலே நீர் வேறு பிரித்து வழி நடத்துகிறபடினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எரேமியா ராஜாக்களுக்கு முன்பாகவும் ஜாதி ஜனங்களுக்கு முன்பாகவும் உண்மையான சத்தியத்தை சத்தியமாய் போதித்து தேவனுடைய வாயாய் இருந்து தீர்க்க தரிசனம் சொன்னபோது அநேகர் அவரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள், அவருக்கு விரோதமாய் பேசினார்கள். அந்த ராஜாவே அவரை தண்டனைக்கு உட்படுத்தினார். ஆனாலும் தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய எரேமியாவை தேசத்திற்கு ஜாதிகளுக்கு ஒளியாக தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தி உயர்த்தினது போல இந்த நாளிலே அருமையான ஊழியரை நீர் ஏற்படுத்தி வைத்த இந்த கனமான ஊழியத்திற்காக சபையாராய் சேர்ந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு தரும்படிக்கு, கர்த்தர் உங்களுக்கு தரும்படிக்கு, அது தீமைக்கு ஏதுவானது அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவான முடிவுகளாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு புதிய வாசல்கள் 7 பகுதியினால் ஆண்டவர் ஒரு வாசல்களை திறந்து 7 பகுதியாய் நீங்கள் கடந்து சென்று கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவீர்கள். அநேக சபைகள் இதனால ஸ்திரப்படுவார்கள், அநேக ஊழியர்கள் இதனால பலனடைவார்கள், அநேக விசுவாச குடும்பங்கள் இதனால கட்டப்படும் என்று கர்த்தருடைய நாமத்திலே நாங்கள் ஒருமனப்பட்டு வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, விசேஷமாய் சபையாராய் சேர்ந்து அவருடைய துணைவியாருக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இன்னும் மேன்மையான கனத்தை ஏற்படுத்தி தருவீராக, உயர்வை ஏற்படுத்தி தருவீராக. விசேஷமாய் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சரீரத்துல எந்த பலவீனமும் வரக்கூடாதப்பா. பொல்லாப்புகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும் போது, சத்துருக்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும் போது, ஆண்டவரே தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்களுக்காக போராடி ஜெபிக்கும் போது, இவர்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போவதாக, வாய்க்காமல் போவதாக. கர்த்தர் சொல்லுகிறார், ராஜாவின் ஜெயகம்பீரம் உங்களுக்கு உண்டாகும். ஓ காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்திலே மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய துணைவியாரை வாழ்த்துகிறோம், அவருடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருப்பதாக, சபை மக்களாக ஒன்று சேர்ந்து தேவராஜ்யத்துக்காக நிற்கிற அருமையான தேவ ஊழியக்காரரை மனதார நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு 3 நாட்களும் நேரங்காலம் பார்க்காம தன்னுடைய சரீரத்துல ஆண்டவரே தன்னுடைய முழு பலன் போகும் மட்டும் ஊழியம் செய்திருக்கிறார். நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வேண்டி நிற்கிறோம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர் மேல வந்து தங்குவதாக. ஆண்டவரே, அவர் மேல வந்து தங்குவதாக, அவர் மேல வந்து தங்குவதாக. உயரத்திலிருந்து இறங்கும் பனி எப்படி பூமியை நனைக்கிறதோ அவ்விதமாய் ஊழியரை ஆசீர்வதிக்கிறோம், மனதார ஆசீர்வதிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல கரங்களை தட்டி. Thank you. நல்ல பிதாவே, உமக்கு.